இந்த மகளிருக்கான உரிமைத் தொகையை கலைஞர் உரிமைத் தொகை, மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் மூலமாக இன்று சென்ற முறை விட்டுப்போனவர்களையும் இணைத்து கிட்டத்தட்ட 17 லட்சம் பேர்களுக்கு இன்று இந்த உதவித்தொகையை அதிகரித்திருக்கிறார். உங்களுக்கு தெரியாததல்ல, தலைவர் தளபதி அவர்களுடைய ஆட்சியில்தான் பெண்களுக்கான பல்வேறு திட்டங்கள் உருவாக்கப்பட்டு அவர்களுடைய வளர்ச்சிக்காக பல்வேறு நன்மைகளை செய்து கொண்டிருப்பார் என்பதை மகளிர் மட்டுமல்ல, தமிழகத்திலே இருக்கிற மக்கள் அனைவரும் நன்கு அறிவார்கள். குறிப்பாக இந்த திட்டத்தை தமிழக முதல்வர் அவர்கள் 2023 செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி இதை துவக்கி வைத்தார். அன்று தொடக்கி வைக்கிற பொழுது முதல் கட்டமாக 1,06,65,492 பேர்களுக்கு கொடுத்தார். அடுத்து 10/11/2023 7.3 லட்சம் பேர்களுக்குமாக சேர்த்து அவர் கொடுத்தார். இன்று 17 லட்சம் பேர்களுக்கு அதை கூடுதலாக கொடுக்கிறார். அதுதான் தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய முக்கிய அவருடைய சாதனை என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆட்சிக்கு வரும்போது வருவாய் பற்றாக்குறை 60,000 கோடிக்கு மேல் இருந்தது. அதை அந்த சூழ்நிலையிலேயும் அவர் கொரோனா காலத்திலே இந்த திட்டத்தை அறிவித்து இன்று மிகச்சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆகவேதான் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக மகளிர் எல்லாம் குறிப்பாக 1000 ரூபாங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. அதையும் முதல்வர் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த தொகை மிக சிறப்பாக இப்பொழுது இருந்தாலும் மீண்டும் வருங்காலங்களிலே அது உயர்த்தப்படும் என்றும் இன்று உரையாற்றிய பொழுது அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த மகளிர் உரிமை திட்டம் தமிழகம் முழுவதும் உள்ள மகளிருக்கு விரிவுபடுத்துகின்ற நிகழ்ச்சியைத்தான் இன்று துவக்கி வைத்திருக்கிறார்கள். அதான் நான் முன்பே சொன்னதைப் போல இதனால் 17 லட்சம் மகளிர் பயனடைகிறார்கள். மேலும் இது போன்ற பல்வேறு திட்டங்களை தமிழக முதல்வர் அறிவித்த இந்த திட்டங்களை இந்தியாவிலே இருக்கிற மற்ற மாநிலங்களும் பின்பற்றுகின்ற அளவிற்கு இன்று மற்ற மாநிலங்களும் இதிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் 10 மாநிலங்களிலே இது இப்பொழுது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இது டெல்லி, அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா போன்ற பாஜக ஆளுகிற மாநிலங்களிலே கூட நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் அவர்கள் இந்த எண்ணிக்கையை எப்படி குறைக்கலாம் என்பதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சர் அவர்கள்தான் இந்த எண்ணிக்கையை உயர்த்தி இதுபோல செய்ய வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 45,000 பேர்கள் விண்ணப்பத்தினை பெற்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அவர்களுக்கும் மேலே அனுப்பி அவர்களுக்கும் இந்த தொகையை விரிவுபடுத்துகின்ற இந்த திட்டத்தின் மூலமாக அதையும் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார். இது தமிழக முதலமைச்சர் அறிவித்திருக்கிற கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக தமிழக மகளிருக்கு அறிவித்திருக்கிற திட்டங்கள் என்பதை எல்லோரும் அறிவோம். அது மட்டுமல்ல, தமிழக முதலமைச்சர் முதல்வராக பொறுப்பேற்றதற்கு பிறகு முதன் முதலாக அவர் கையெழுத்து போட்ட திட்டம் இன்று துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி அவர்கள் கூட பேசுகிற பொழுது அதை அறிவித்தார். அப்பொழுது அவர் அறிவித்த முதலமைச்சர் கையெழுத்திட்ட முதல் சட்டத்தில்தான் விடியல் பயணம். இங்கே இந்த விடியல் பயணம் திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு தெரியாததல்ல, வரலாற்றில் பெண்கள் ஆண்கள் இந்த பேருந்திலே பயணம் செய்வதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் நிவர்த்தி செய்கின்ற வகையிலேதான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் விடியல் பயணம் திட்டத்தை அவர் தொடங்கி வைத்தார். 2021 மே மாசமே ஆட்சிக்கு வந்த பொழுதே அது தொடங்கப்பட்டது. நகர பேருந்துகளில் பெண்கள் கட்டணமில்லாமல் பயணிக்கலாம். பெண்கள் மாதம் ரூபாய் 800 முதல் ரூபாய் 1500 வரை இதன் மூலமாக சேமிக்க தொடங்கி இருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த தளபதியினுடைய தலைமையிலான இந்த அரசு அமைந்தவுடன் செயல்படுத்தப்பட்ட முக்கியமான திட்டங்களில் இந்த விடியல் பயணம் திட்டம் மிக மிக முக்கியமானது. அது மட்டுமல்ல, குறிப்பாக பெண்களுக்கினுடைய வளர்ச்சியிலே அவர் செய்திருக்கிற பல்வேறு திட்டங்களை நீங்கள் அறிவீர்கள். இந்த விடியல் பயணம் திட்டத்தின் மூலமாக மட்டும் இதுவரை சுமார் 58 லட்சம் மகளிர் 730 கோடி முறை இந்த ட்ரிப்பு அவங்க போனது முறையாக இந்த விடியல் பயணம் மூலம் பயணித்துள்ளார்கள். அரசு இந்த திட்டத்திற்காக ரூபாய் 3600 கோடி போக்குவரத்து துறைக்காக ஒதுக்கி இருப்பதையும் நீங்கள் அறிவீர்கள். ஆகவே இது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், பெண் கல்வி வளர வேண்டும். நான் கூட பல கூட்டங்களிலே சொல்லியிருக்கிறேன், நாங்களெல்லாம் படிக்கிற பொழுது மகளிரே வகுப்பறைகளிலே இருக்க மாட்டார்கள். ஆனால் இன்று அந்த மகளிரெல்லாம் ஆண்களை விட அரசு பள்ளிகளிலே பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது என்று சொன்னால் அது தமிழக முதலமைச்சர் எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் தான். அது மட்டுமல்ல, பள்ளிகளிலே படித்தால் மட்டும் போதாது, மகளிர் அனைவரும் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காக புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற ஒரு முதலமைச்சர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள்தான். ஆகவே இது பெண்களுடைய வளர்ச்சி. அது மட்டுமல்ல, அதைத்தான் பெரியார் அன்றே சொன்னார், ஆணும் பெண்ணும் சமம் என்ற உணர்வோடு வளர வேண்டும், ஆண்களுக்கு நிகராக பெண்களும் பல்வேறு பதவிகளை பெற வேண்டும். ஒரு காலத்திலே பெண்கள் என்றால் அடிமை என்று நடத்தப்பட்ட நிலைமையை மாற்றி இன்று ஆணும் பெண்ணும் சமம், அனைத்து ஜாதியினரும் சமம், அனைத்து சமூகத்தினரும் சமம் என்ற சமூக நீதியை நடைமுறைப்படுத்துகின்ற வகையில்தான் இன்று இதையும் அதிகரித்து தமிழக முதல்வர் அவர்கள் இந்த திட்டத்தை மேலும் விரிவுபடுத்தி இருக்கிறார். ஆகவே இந்த விழுப்புரம் மாவட்ட மக்களின் சார்பாக இங்கே நாங்கள் எல்லாம் அவருக்கு உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக்